PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
மூணாவது டேர்ம் திரு modi அவர்கள், அதுவே ஒரு பெரிய சாதனை. காங்கிரஸோட இதை முறியடிச்சு நான் காங்கிரஸ் பிரதமர் அவர்கள் தேர்ட் டைம் கன்சிக்யூட்டிவா பிரதமர் ஆகிறதே பெரிய ஒரு சாதனை. அதுல 100 நாள் நிறைவடைந்திருக்கு அவர் மூணாவது டேர்ம்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு மிகப்பெரிய சாதனையா நான் பாக்குறேன். பிரதமர் மோடிக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் குடும்ப பின்னணி கிடையாது. நேரு குடும்பம் மாதிரி அவர் வந்து ஒரு அப்பா தாத்தா அந்த மாதிரி ஒரு குடும்பங்கள் பின்னணியில வந்து வந்தவர் கிடையாது. டெல்லியை சேர்ந்த அந்த லுட்டியன்ஸ் டெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதிகார மையமாக இருக்கக்கூடிய டெல்லியை பூர்வீகமாக கொண்டு வந்த அரசியல்வாதியும் கிடையாது. அவர் குஜராத்தை சேர்ந்தவர். சோ டெல்லி அரசியலிலிருந்து அப்பாற்பட்டு தனியா இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. மூணாவது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரரோ இல்ல ஒரு பெரிய படிப்பு பின்பலம் உள்ளவரோ அல்லது அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் உள்ளவரும் கிடையாது. அவர் சாதாரணமா தான் படிச்சிருக்காரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார குடும்பம் கிடையாது, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஒரு சமூக பின்னணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. சோ எதுவுமே இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு அவருடைய முயற்சியாலையும் அவருடைய உழைப்பாலையும் அவருடைய திறமையினாலையும் அவருடைய புத்தி கூர்மையினாலையும் அந்த திட சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எடுத்த நினைப்புல வந்து திடமாக இருக்கக்கூடிய ஒரு திறமையினாலையும் தான் அவர் இந்த அளவு வந்திருக்காருன்னு நான் பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பார்த்துருப்போம் எல்லாருமே எதிர்கட்சிகள்லாம் கிண்டல் பண்ணாங்க, அவர் வந்து வெளிநாடா போயிட்டு இருக்காருன்னு. பட் அதுல ஏகப்பட்ட லாபங்கள் நமக்கே தெரியும். செகண்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா உள்நாட்டு விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணாரு. 370 இருக்கட்டும், ராமர் கோயிலோட பிரதிஷ்டையா இருக்கட்டும், செகண்ட் டேர்ம் இதுல இருக்காரு. தேர்ட் டேர்ம் எந்த மாதிரியான இதுல அவர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காருன்னு ஏதாவது வியூகிக்க முடியுமா?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி first term, second term, third டேர்ம்ல வந்து எந்த டேர்ம்லயுமே அவர் வந்து சும்மா ஒரு அந்த ஆட்சியை நடத்திட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு என்ன வேலை நடந்தா போறோம் அப்படிங்கிற மாதிரி இல்ல. ஒவ்வொரு டேர்ம்லயும் ரொம்ப ரெவல்யூஷனரியான ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணியிருக்காரு. நீங்க ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுத்தார். நம்பர் 1 பாத்தீங்கன்னா இந்த டிமானிட்டைசேஷன். அதை பல பேர் வந்து எப்படி வேணாலும் விமர்சிக்கலாம். ஆனால் அந்த டிமானிட்டைசேஷன்னால இப்ப நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அதோடைய பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷன். அது வந்து இவ்வளவு சாதனை. இந்த ஒரு டிமானிட்டைசேஷனோட எஃபெக்ட்ல ஒன் ஆஃப் the effect இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அமைதியான ஜம்மு காஷ்மீர் தேர்தல், அது ஒண்ணு. ரெண்டாவது ஜிஎஸ்டி.
பல வரிகளை ஒன்றாக இணைத்து ஒரே வரி குடையின் கீழே கொண்டு வந்து அதன் மூலியமாக ஒரு பொருளாதார சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது, அது ஒண்ணு. மூணாவது அந்த டிஜிட்டல் கரன்சி. இன்னைக்கு ஒரு பாமரனும் பயன்படுத்தும் அளவுக்கு அந்த டிஜிட்டல் கரன்சியை, அந்த டிஜிட்டல் உபயோகத்தை எல்லாருக்கும் கொண்டு போனது. டிஜிட்டல் இந்தியாங்கிற பேர்ல வந்து எல்லாரும் அப்ப வந்து அவரை வந்து ரொம்ப பார்த்து பரிகாசம் பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காய்கறி விற்கிறவங்கள்ல இருந்து, இளநீர் விற்கிறவங்கள்ல இருந்து, ஆட்டோ ஓட்டுநர்கள்ல இருந்து எல்லாருமே அதை பயன்படுத்துகிற அளவுக்கு அதை எளிமையாக்கிட்டார். சோ இது மூணு. இது வந்து இந்த முடிவுகள் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்ல கொண்டு வந்தது. செகண்ட் டேர்ம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆர்டிகல் 370 எடுத்ததாக இருக்கட்டும், அந்த வெளிநாட்டு அந்த ட்ரக் மாஃபியா அவர்களை தாண்டி உள்நாட்டில் உற்பத்தி செய்த அந்த தடுப்பூசிகளை, கோவிட் வேக்சின்ஸை வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு போட்டதாக இருக்கட்டும், ராமர் கோவில் அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு கிணங்க அதை கட்டி முடித்த டைமாக இருக்கட்டும், இது போன்று பல முடிவுகளை வந்து அந்த செகண்ட் டேர்ம்ல பண்ணார். இதை தவிர ஓவராலா அவர் பார்க்க போனீங்கன்னா வெளிநாட்டு கொள்கை, பெட்ரோல் விலையை வந்து சீரமைத்தது, ஸ்திரமாக்கியது. அதே மாதிரி உள்நாட்டு பாதுகாப்பு பாத்தீங்கன்னா 2014க்கு முன்னாடி ஒவ்வொரு நகரங்களிலும் வெடித்த குண்டுகள் இன்னும் பசுமையாக நினைவிருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த குண்டுடைய வீரியம் இருந்தது. சோ அதெல்லாம் இல்லாம 2014ல இருந்து 24 வரைக்கும் பாத்தீங்கன்னா உள்நாட்டு பாதுகாப்பை பலப்படுத்தி, நக்சல் அது ஆதிக்கத்தை குறைத்து அந்த ஏரியாக்களை எல்லாம் கட்டுப்படுத்தி, ஜம்மு காஷ்மீர்ல அங்க வந்து அமைதியை திரும்ப வச்சு இவ்வளவும் பண்ணியிருக்காரு. எல்லாரும் மணிப்பூரை சொல்லுவாங்க. மணிப்பூர்ல கூட ஒரு 2014ல இருந்து அந்த 19 முடிஞ்சு அந்த 22 23 வரைக்கும், 22 எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட அங்க அமைதிதான் நிலவிச்சு. அங்க ஒரு கோர்ட் உத்தரவின் அடிப்படையில ஏற்பட்ட ஒரு சில சம்பவங்களை சில வெளிநாட்டு சக்திகள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க. பட் இன்னமும் சுச்சுவேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சோ இவ்வளவு விஷயங்கள் இந்த ரெண்டாவது டேர்ம் வரைக்கும் நடந்தது. மூணாவது டேர்ம்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சில வெல்ஃபேர் மெஷர்ஸ், அதாவது இந்த 70 வயதுக்கு முற்பட்ட முதியவர்களுக்கு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாருக்கும் கொடுக்க ஒரு விஷயமா இருக்கட்டும், அல்லது அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் ஒரே தேர்தல் அப்படிங்கிறதுவா இருக்கட்டும், அதெல்லாம் இப்ப கொண்டு வராரு. ஸோ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல பெரிய பொருளாதார சேமிப்பு ஏற்படும், நிறைய செலவு மிச்சமாகும். சோ இதெல்லாம் வந்து அவருடைய செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம்ல இருக்கு.
மேற்கொண்டு அவருடைய என்ன ரிஃபார்ம் முயற்சிகள், சீர்திருத்த முயற்சிகள் செய்வாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
இன்னொன்னு அதே மாதிரினா உலக தலைவர்கள்ல தொடர்ந்து முதலிடம் வந்து modi அவர்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறார். அந்த ரேட்டிங்ஸை தாண்டி இப்ப நம்ம பார்த்திருப்போம், ரஷ்யா உக்ரைன் போர்ல இரண்டு அதிபர்களுமே வந்து ஒரு சமாதானத்துக்கு இந்தியா இருந்தா தலைமை தாங்கினா நாங்க ரெடின்னு ரெண்டு பேருமே சொல்றாங்க. இதே யூஎஸ் வந்து என்னதான் வந்து நீங்க வந்து ரஷ்யாட்ட ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலுமே அதை எதிர்த்து என் நாட்டுக்கு என்ன நல்லதோ அதுதான் வெளிநாட்டு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் வாங்குறாங்க. ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு modi அவர் வந்து புகழ்ந்து பேசுறார். ஸோ அவரோட உயரம் இந்தியாவை தாண்டி வெளிநாட்டை எப்படி?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு காலத்துல பிரதமர் மோடிக்கு விசா மறுத்தது அமெரிக்கா. எந்த விசா அவருக்கு மறுக்கப்பட்டதோ அதே நாடு அவரை அழைத்தது, அவர் பிரதமராக பின்னர். இதுவே ஒரு மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்கிறேன். நீங்க நினைச்சு பாருங்க, அமெரிக்கால ஒரு தலைவருக்கு விசா மறுக்கப்பட்டது. இந்தியாவை சேர்ந்த ஒருவருக்கு, அரசியல் தலைவருக்கு சமீப காலத்தில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. It was seen as an insult. அதை வந்து வேணும்னே இங்கிருந்து நடத்தக்கூடிய பொய் பிரச்சாரம், இங்கிருக்கிற அரசியல்வாதிகள் அதுக்கு வந்து பெட்டிஷன் போட்டாங்க, அந்த மறுக்கப்பட்ட விசாவை புதுப்பிக்க கூடாது அப்படின்னு, அமெரிக்கா புதுப்பிக்க கூடாது. அதுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கூட அதுல கையெழுத்து போட்டாங்க. அமெரிக்காங்கிறது கம்யூனிசத்துக்கு ஒத்து வராத ஒரு நாடு. அமெரிக்கா இவருக்கு விசா கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன? ஆனா இவருக்கு விசா கொடுக்க கூடாதுன்னு இங்கிருந்த கம்யூனிச தலைவர்கள் அங்க வந்து லாபி பண்ணாங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டுல வந்து மோடிக்கு எதிரான ஒரு வக்கர பார்வை அது நம்ம நாட்டுல இருந்துகிட்டே இருந்தது. அதையும் தாண்டி அந்த அமெரிக்கா ஒரு தங்கத்தட்டுல வச்சு விசாவை கொடுக்கிற வரைக்கும் கொடுக்கிற அளவுக்கு அந்த நிலைமை மாறியது. ஏன்னா அவர் 2014ல பிரதமரானார். அவர் விசாவை புதுப்பிக்கவில்லை, விசா அவரை தேடி வந்தது. சோ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நீங்க சொல்ற மாதிரி உலக ஆக்டிவிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா அது வந்து வெளிநாடுகள்ல எங்கு இயற்கை பேரிடர் நடந்தாலும் அங்கு நம்மளுடைய இராணுவத்தினரை அனுப்பியோ இல்ல அந்த அந்த காட்ஸ் அங்கே அனுப்பியோ, அந்த பேரிடர் அந்த படை இருப்பாங்க இல்லையா, அவங்கள அனுப்பி அங்க இருந்து பாதுகாப்பாக அங்க மக்களை மீட்கிற விஷயமாக இருக்கட்டும், அல்லது கோவிட் வேக்சின்ஸை ஏழை நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்த அந்த விஷயமாக இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைன் போரில் நமது மாணவர்கள் அங்க மாட்டிக்கிட்டு இருக்கிற போது அவங்கள அங்கேருந்து மீட்டு எடுத்துட்டு வந்த அந்த விஷயமாக இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி இந்த யுத்தத்தினால் ஏற்படக்கூடிய பெட்ரோல் நம்ம நாட்டு மக்களை பெட்ரோல் தட்டுப்பாடு நம்ம நாட்டு மக்களை பாதிக்காம இருக்கிற அளவுக்கு வளைகுடா நாடுகளோடும் ரஷ்யாவோடும் ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தி கொண்டு இங்கு பெட்ரோல் பிரைஸ மோர் தேன் 1 இயருக்கு ஒரே ஸ்டேபிளா வச்சிருக்கிற விஷயமாக இருக்கட்டும், இது போன்று பல விஷயங்கள்ல மோடி அவர்களுடைய வெளிநாட்டு கொள்கை அப்படிங்கிறது மற்ற திறமைகளை காட்டிலும் ரொம்ப ஒரு பளிச்சுன்னு தெரிகிற ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இதுக்கு மெயின் காரணம் என்னன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ஸ்டெபிலிட்டி நம்ம நாடு கொடுத்ததின் விளைவு. ரெண்டாவது, அவர் இயற்கையிலேயே ஒரு தலைமை பண்பு மிக்க ஒரு தலைவர். ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது சொல்லி கொடுத்து வர விஷயம் கிடையாது. அவருக்குள்ளேயே இருந்து அது மெருகூட்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அது வந்து ஒரு முதலமைச்சராகி பிரதமராகி இப்பொழுது உலகத் தலைவர்களில் ஒருவராகி அவர் இருக்கிறார். சோ இப்படி பார்க்கும் பொழுது அவருடைய வளர்ச்சி அப்படி என்பது படிப்படியாகவும் சீரானதாகவும் அது வந்து ஒரு சிகரம் நோக்கி செல்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது இதில் அவருடைய பர்சனாலிட்டியை நான் பார்க்கிற போது இதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
அடுத்தது அவரோட முக்கியமான வாக்குறுதிகள் அவர் என்ன சொன்னார்னா, எந்த அளவுக்கு I am Indian அப்படின்னு சொல்ல கூச்சப்பட்டோமோ ஆனால் அதை நான் வந்த உடனே மாற்றுவேன் அப்படின்னாரு. அது உண்மையாலுமே மாறி உள்ளதா?
ஆமா, நான் மாறி இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு வெளிநாடு வாழ் மக்களுக்கு முன்னாடி இந்தியர்கள் தன்னை பெருமையாக நினைத்துக் கொள்கிறார்கள். இந்தியர்கள் தான் ஒரு எம்பவர் ஆன மாதிரி, ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக மாறியதாக தங்களை நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த எண்ணம் வந்ததற்கு காரணம் மோடியின் ஒரு அரசியல் அப்படிங்கிறத நம்ம பாக்குறேன். இதை தவிர அடித்தட்டு மக்களை மேலெழுப்பியது. அது வந்து எல்லாரும் அந்த ஸ்கீம்ஸையே பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குண்டான அனைத்து ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தது, ஒரு பேக்கேஜ் மாதிரி கொண்டு வந்தார். எல்லாருக்கும் வீடு கொடுக்கக்கூடிய அந்த பிரதமர் வீட்டு வசதி திட்டமாக இருக்கட்டும், அதற்கப்புறம் அந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி கொடுக்கக்கூடிய ஜல்ஜீவன் திட்டமாக இருக்கட்டும், அங்கு கழிப்பறை கட்டக்கூடிய ஸ்வச் பாரத் திட்டமாக இருக்கட்டும், அங்க இருக்கிற மக்களுக்கு வயதானவர்களுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜன் ஔஷதி கேந்திரான்னு சொல்லக்கூடிய மக்கள் மருந்தகமாக இருக்கட்டும், அங்க இருக்கிற வயதானவர்களுடைய உயிர் காப்பீடுக்குண்டான அந்த திட்டமாக இருக்கட்டும், காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், பிரதமரின் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்வார்கள் அந்த காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், சுய உதவி செய்பவர்களுக்காக உதவக்கூடிய முத்ரா திட்டமாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டர் கொடுக்கக்கூடிய அந்த உஜ்வலா திட்டமாக இருக்கட்டும், இலவச விளக்கு அல்லது எலக்ட்ரிசிட்டி கொடுக்கக்கூடிய அந்த சூரிய ஒளி கொடுக்கக்கூடிய அந்த திட்டமாக இருக்கட்டும், சூரிய ஒளி மூலமாக கிடைக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் மாதிரி யோசித்து யோசித்து அதை தாண்டி பெண் குழந்தைகளுக்காக சுகன்யா யோஜனா என்று சொல்லக்கூடிய அந்த செல்வ மகள் திட்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு பார்வை வேண்டும். இப்படி கீழ், அதாவது ஒரு பிரமிட், எக்கனாமிக் பிரமிடுல இருக்கிற கீழே இருக்கிற மக்களை வந்து மேல கொண்டு வரத்துக்கு அவர் வந்து பெருமுயற்சி எடுத்தார். சோ ஒரு ஒரு மிலிட்டரி ரீதியாக மக்கள் வந்து எம்பவர் ஆனா போறாது, பொருளாதார ரீதியாக எம்பவர் ஆக வேண்டும். அதை நோக்கி அந்த மக்களை எல்லோருக்கும் உண்டான அந்த ஒரு செயல் திட்டங்களை உருவாக்கியதன் மூலமாக முதல் படியிலிருந்து இரண்டாவது படிக்கோ மூன்றாவது படிக்கோ அந்த மக்களை மேல் எழுப்பி கொண்டு வந்திருக்கிறார். இது வந்து ஒரு பெரிய ஒரு சாதனையாக நான் பார்க்கிறேன். எப்படி இந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த போது தங்க நாற்கர கால திட்டத்தை கொண்டு வந்தாரோ, அந்த நாற்கரச்சாலை திட்டத்தின் மூலமாக பல அட்வான்டேஜ் ஏற்பட்டது பொருளாதாரத்திற்கு. பெட்ரோலுடைய யூசேஜ் கம்மியாச்சு, இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆச்சு, ஆக்சிடென்ட்ஸ் குறைஞ்சது, அந்த factories and economic activities improve ஆச்சு, வேலை வாய்ப்பு கிடைத்தது. இது போன்ற ஒரு திட்டத்தின் மூலமாக பல ஆக்டிவிட்டிஸ் நடந்தது போல இந்த சிறிய ஒரு விஷயமா எடுத்து பார்ப்போம். இந்த கழிப்பறை கட்டும் திட்டத்தை வந்து யோசிச்சு பாருங்க. இதை பண்ணும்போது எத்தனை பேர் அதை வந்து கேவலமா பேசினாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியும். ஏன்னா ஒரு பிரதமர் கழிப்பறையை பத்தி பேசினா பத்தி பேசுறாரு அப்படின்னு சொன்னாங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய ஆரோக்கியம் மேம்பட்டது. மக்களுக்கு அந்த கழிப்பறை உபயோகப்படுத்துவது, குறிப்பாக அந்த பெண்களுக்கு பெரிய பிரச்சனைகளிலிருந்து அது வந்து ஒரு நிம்மதியை கொடுத்தது. இல்லைன்னா பாத்தீங்கன்னா 6 மணிக்கு முன்னாடி 5 மணிக்கு முன்னாடி போய் அவங்க காலை கடன்களை கழிக்கணும், இல்லைன்னா லேட் நைட்டுக்கு அப்புறம் போகணும். இது வந்து சிட்டியில இருக்கிறவங்களுக்கு இது புரியாது, கிராமங்கள்ல இருந்து பார்த்தாதான் தெரியும். ஒவ்வொரு வீட்டுகளுக்கும் கழிப்பறை கட்டிவிடு கொடுப்பது மூலியமாக இதுல வந்து பல பலன்களை வந்து அந்த பெண்கள் அடைந்தார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதனால லா அண்ட் ஆர்டர் வந்து மேம்பட்டது, பெண்கள் தன்னை பாதுகாப்பாக உணர்ந்தார்கள். சோ ஒரு திட்டத்தின் மூலமாக பல ஆக்டிவிட்டிஸ், அதன் மூலமாக அதோட பை ப்ராடக்ட்ஸ் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் நடந்தது. சோ இது வந்து ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். இதன் மூலமாகத்தான் நான் சொல்வேன், ஒவ்வொருவரும் தான் பாதுகாப்பாகவும் தான் மேம்பட்டவராகவும் பொருளாதார ரீதியாக மேம்பட்டவராகவும் வேலை கொடுக்கும் அளவிற்கு திறனுள்ளவராகவும் அந்த மைண்ட் செட் மாற்றம் ஏற்பட்டதற்கு மோடியின் அரசியல் ஒரு முக்கிய காரணமாக நான் பார்க்கிறேன்.
அடுத்த வருடமும் பிரதமராக மணியம், அடுத்த தேர்தலையும் modi அவர்கள் பிரதமர் வேட்பாளர் பிஜேபி அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, எனக்கு பிஜேபி இன்டர்னலா என்ன செய்வாங்கிறத பத்தி ஐடியா கிடையாது. ஆனால் பிரதமர் modi பாத்தீங்கன்னா 2014ல எந்த அளவுக்கு உற்சாகத்தோடு இருக்கிறாரோ அதே உற்சாகத்தை இப்பொழுதும் நான் பார்க்கிறேன். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அவருடைய வயதிற்கு இருக்கக்கூடிய தலைவர்கள்ல one of the most active politician அப்படின்னா பிரதமர் modi யை நம்ம சொல்லலாம். அதுக்கு அவருடைய பழக்க வழக்கங்கள், உணவு விஷயங்கள் அல்லது அவருடைய உடல் பயிற்சி எதுவானாலும் காரணமாக இருக்கலாம். ஆனால் இன்று வரை அந்த ஏஜ்ல அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மிக குறைவு. அப்படிப்பட்டவர்கள்ல modi ஒருவராக இப்பொழுது இருக்கிறார். அதோடு இல்லாம அவருடைய அரசியல், அவருடைய பார்வை, அதே நேரத்துல அவருடைய அந்த வியூக அமைப்பு, அதுவும் யாருக்கும் சளைத்ததல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் அவர் இருக்கார், ஒரு பிரதமராகவும் இருக்கிறார், ஒரு கட்சிக்கு ஒரு வழிகாட்டு தலைவராகவும் இருக்கிறார், ஒரு வியூக வகுப்பாளராகவும் இருக்கிறார். அண்டு அதே நேரத்துல இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸை தெரிஞ்ச அந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சு பார்க்கிறார். சோ ஒரே தலைவர் இத்தனை ஒரு டொமைன்ஸ்ல வந்து எக்ஸ்பர்டைஸா இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இங்க இருக்கக்கூடிய தலைவர் சில பேர் வந்து அவரை வந்து மதிக்காம பேசலாம். பட் அவருடைய பொசிஷன்ல இருந்து நினைச்சு பாருங்க, இதுல இவங்க பாராட்டக்கூடிய தலைவர்கள் அந்த உச்சிக்கு உயரத்துக்கு வந்து அது வந்து சாதனைகளை செய்ய முடியுமாங்கிறத அவங்களே கேள்வி கேட்டுக்கணும். இத்தனை விஷயங்களையும் ஒரு சேர ஒருவர் செய்து முடிக்கிறார் என்றால் அதற்கு வந்து ஒருவருக்கு தனித்திறமை இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இருந்தாலும் மட்டுமே அதை செய்ய முடியும். அது பிரதமர் modi க்கு பரிபூர்ணமாக இருப்பதாக நான் கருதுகிறேன்.
இவ்வளவு நேரம் என்னோட கேள்விக்கு பொறுமையா நம்ம தளத்தை வந்து பதிலளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.